கர்த்தரை உடையவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனுதினமும் வேத வசன தியானங்களை ஆங்கிலம் மற்றும் கன்னட மொழியில் வெளிவிடும் தேவனுடைய ஊழியக்காரருக்கு இன்று பிறந்த நாள். கர்த்தர் தாமே அவருக்கு நல்ல சுகம், பெலனை, ஆரோக்கியத்தை கொடுத்து அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் எண்பத்து ஆறு எட்டாம் வசனம். ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகருமில்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்புமில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய செயல்களுக்கு நிகரானது வேறு ஒன்றுமில்லை என்பதே. சங்கீதக்காரன் தேவனை பற்றிய தன்னுடைய சாட்சியை இன்றைய தியான வசனத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனே, உமக்கு நிகரானவர் யாருமில்லை, உமக்கு சமானமாக நிகராக எந்த ஒரு வல்லமையோ மனிதனோ வேறு ஒன்றுமில்லை என்கிறான். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே சர்வ சிருஷ்டிகளுக்கெல்லாம் எஜமானனாயிருக்கிறார். மற்றும் வசனத்தின் இரண்டாம் பாகத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறது என்னவென்றால், உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பானது ஒன்றுமில்லை என்கிறான். தேவனுடைய செய்கைகளை செயல்களைப் போல ஒருவரும் என்றென்றைக்கும் செய்ய சாத்தியமில்லை. இது அற்புதமான சாட்சி. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு ஜீவன் கொடுத்திருக்கிறார், காப்பாற்றியிருக்கிறார், கண்ணீரை துடைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்தி இருக்கிறார். கஷ்டமான சூழ்நிலைகளில் நம்மை விட்டு அவர் தூரமாகவில்லை. விழுந்து போன சமயத்தில் கரம் பிடித்து நம்மை தூக்கியிருக்கும் தேவன் அவர். கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தம் நாம் பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து போகும்போது, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிலே நடக்கும்போது கர்த்தர் நம்மை கைவிடவே இல்லை, நம்மை தூக்கி நிறுத்தி இருக்கிறார். இதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமாக. நம்முடைய சுய பலத்தினாலோ சுய ஞானத்தினாலோ நாம் எந்த ஒரு காரியத்தையும் சாதித்து விட முடியாது. எல்லாம் தேவனுடைய கிருபையினால்தான் நாம் நிற்கிறோம், நிர்மூலமாகாமல் இருக்கிறோம்.
கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாய்ப்புகளை அவருடைய சித்தத்தின்படியே செய்து முடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் கிருபையின் வரங்களுக்காக, பொறுப்புகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய ஆவியின் பலத்தினால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.